வணக்கம், நான் வேச்சல் தீபிகா தேர்ட் பிகாம். சொத்து பத்திரத்திற்கான முத்திரையால் பிறர் பெயரில் வாங்கினால் புதிய தடை. சொத்து பதிவுக்கு தாக்கல் செய்யப்படும் ஆவணங்களில் முத்திரைகளால் வெளிநபர் பெயரில் வாங்கப்படும் இருக்கிற கூடாது. முகவரியின் பெயர் சரிபார்க்க முகவரியும் வேண்டும் என பதிவுத்துறை உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக சார் பதிவாளர்கள் பதிவுத்துறை தலைமை பிறப்பித்துள்ள உத்தரவு. பதிவுக்கு வரும் ஆவணங்களில் சொத்து பரிமாற்றம் தொடர்பான விவரங்கள் சரிபார்த்ததில் கூடுதல் கவனம் செலுத்த தரப்படும். இத்துடன் முத்தி முத்திரைகள் தொடர்பான விஷயங்களில் சார் பதிவாளர்கள் கவனம் செலுத்த வேண்டும். முத்திரைகள் தான் யார் பெயரில் வாங்கப்பட்டுள்ளது என்பதை கவனிக்க வேண்டும். சொத்தை எழுதி கொடுப்பவர் வாங்குபவரில் ஒருவர் பெயரில் மட்டுமே முத்திரைகள் வாங்க வேண்டும். விற்பவர் வாங்குபவர் தவிர்த்து வேறு பெயர்களில் வாங்கப்படுவதால் முத்திரைகளால் எழுதப்பட்டு பத்திரங்களை பதிவிறக்க ஏற்கக்கூடாது. முத்திரைத்தாளில் அதை விற்கும் முகவர் குறித்த விவரங்கள் முறையாக இடம்பெற வேண்டும். அவற்றில் இருக்க வேண்டும். திருத்தங்கள் கூடாது. இந்த விவரங்கள் சார் பதிவாளருக்கு வகையில் வேண்டும். புரியும் இருக்கும். இந்த தேதியில் முத்திரங்களால் தாள் வாங்கப்படாதோ அதற்கு பிந்தைய நாளில் சொத்து பரிமாற்றம் நிகழ்வுகள் குறிப்பிட வேண்டும். முத்திரைகள் விற்கப்பட்ட தேதியில் இருந்து ஓராண்டு வரையிலான காலத்துக்குள் அதில் ஈடுதரப்பட்ட சொத்து பரிமாற்றத்தை பதிவு செய்யலாம். இவ்வாறு பதிவுத்துறை கூறியுள்ளது. நன்றி.